ஹே காய்ஸ், இன்னைக்கு நாம சைனாவோட ஹிஸ்டரிக்குள்ளே போக போகிறோம். ஸோ முழு சைனாவுமே முதல் முதலாக முழுமையாக ஒன்றிணைத்த ஒரு பேரரசு இருந்துச்சு. இது ரொம்பவுமே கொஞ்ச காலம் இருந்தாலுமே சைனாவோட ஹிஸ்டரியில் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை உருவாக்கியிருக்குன்னு சொல்லலாம். இன்னைக்கு வரக்காட்டியுமே சைனாவில் இருக்கக்கூடிய மக்கள் இந்த பேரரசை பற்றி அதிகமாக பேசிக்கிட்டே இருக்காங்க. ஸோ அப்படி பேசப்பட்டிருந்த பேரரசு என்ன, அதுக்குள்ளே என்னெல்லாம் ஸ்பெஷாலிட்டி இருந்துச்சு, இதெல்லாம் என்னன்னு இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நம்ம இன்ட்ரோவில் பார்த்த அந்த மிகப்பெரிய பேரரசோட பேர் என்னன்னா கிங் வம்சம்னு சொல்லக்கூடியது. ஸோ இந்த கிங் வம்சத்தோட வரலாறை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். இந்த கிங் வம்சம் பார்த்தீங்கன்னா கிறிஸ்துக்கு முன் இருநூத்தி இருபத்தி ஒன்னுல இருந்து கிறிஸ்துக்கு முன் இருநூத்தி ஏழு வரையிலான காலத்துல ஆட்சி செஞ்சு வந்துச்சு. அதாவது சுமார் பதினாலு ஆண்டுகள் தான் இருந்துச்சு. ரொம்பவுமே குறுகிய காலம் இருந்தாலுமே இதோட ஹிஸ்டரி பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே ஃபேமஸ் ஆனது. இந்த வம்சத்தை நிறுவியவர் பார்த்தீங்கன்னா யிங் ஜெங்னு சொல்லக்கூடிய ஒரு அரசர். அதுக்கப்புறமா இவர் கிங்ஷி ஹுவாங்னு சொல்லி அழைக்கப்பட்டாரு. ஸோ இவர் தான் முதல் முதல்ல முழு சைனாவையுமே முழுமையா ஒன்றிணைத்து பேரரசுன்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை உருவாக்கினவர்னு சொல்லலாம். ஸோ இந்த கிங் வம்சத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சைனால பல சின்ன சின்ன அரசுகள் எல்லாம் இருந்துச்சு. உதாரணத்துக்கு ஹாங், ஜாவ், வெய், சூ, யான், கி இது மாதிரி நிறைய அரசுகள் இருந்துச்சு. ஒவ்வொரு அரசுலையுமே பார்த்தீங்கன்னா தனித்தனியான ராஜாக்கள் இருந்தாங்க. ஸோ அதனால இந்த நாடு முழுக்க பார்த்தீங்கன்னா எப்பயுமே கலக்கம், குழப்பம் இப்படியே தான் போய்கிட்டே இருந்துச்சு. பட் அந்த பிரச்சனைகள் எல்லாம் இருந்து விலகி இந்த கின்ஷி ஹுவாங்னு சொல்லக்கூடியவர் தான் முழுமையான மையமான ஒரு அரசமைப்பை நிறுவினாரு. ஒரு தலைவன், ஒரு சட்டம், ஒரு நிர்வாகம்னு சொல்லி முழுமையான ஒன்றிணைப்பான பவர்ஃபுல்லான ஒரு பேரரசை இவர் தான் உருவாக்குறாரு. இந்த கின் வம்சத்தை எடுத்துக்கணும்னா அங்க இருந்த மக்களா இருந்தாலும் சரி, அரசர்களா இருந்தாலும் சரி, ரொம்பவுமே புத்திசாலியா இருந்தாங்க, ஸ்மார்ட்டா இருந்தாங்க. ஸோ இந்த கின் வம்சத்துல பார்த்தீங்கன்னா முதல்ல எல்லா இடங்கள்லையுமே எழுத்துக்கள் எல்லாம் ஒரே மாதிரி செய்யப்பட்டுச்சு. ஸோ இதனாலேயே வடபகுதியில் இருக்கக்கூடிய ஒருவர் தென் பகுதியில் இருக்கக்கூடிய இன்னொருத்தர்கிட்ட எழுத்து படிக்கவும் புரிந்து கொள்ளவும் ரொம்பவுமே ஈஸியாக போயிருச்சு. அது மட்டும் இல்லாமல் நாணயத்தோட எடை, அளவு இதெல்லாம் ஒரே மாதிரி இருந்ததால பொருட்கள் வாங்குறதுக்கும் விற்கிறதுக்கும் எந்த விதமான கன்ஃபியூஷனும் வரல. அது மட்டும் இல்லாமல் ரோட்ஸ் எல்லாமே ஒரே பரிணாமத்தில் கட்டப்பட்டிருக்கிறதால வண்டிகள், வாகனங்கள் எல்லாம் எளிதாக பயணம் செய்யவும் முடிஞ்சிச்சு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய படைகள் எல்லாம் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக பவர்ஃபுல்லாக இருந்திருக்கு. இவங்க இரும்பு வாள்கள், விலங்கு வில்லுகள் இது மாதிரி ஆயுதங்கள் எல்லாம் பயன்படுத்தியிருக்காங்க. ஸோ இதனாலே படைகள் எல்லாம் ரொம்பவுமே வேகமாக செயல்பட்டு வெற்றி அடைஞ்சிருக்கு. மூணாவது பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய கட்டிட வேலைகள் எல்லாம் செய்தாங்க. சைனாவோட பெருஞ்சுவர் பார்த்தீங்கன்னா இந்த காலத்துல தான் கட்டப்பட்டிருக்கு. ஸோ சைனாவோட எல்லைகளை பாதுகாக்கிறதுக்காக மிகப்பெரிய சுவரை கட்டினவங்க இந்த கிங் வம்சத்தை சேர்ந்தவங்க தான்.
அதே சமயம் இந்த கின் வம்சத்தோட பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே புகழ்பெற்ற ஒரு விஷயமா இருக்கக்கூடியது அவங்களோட மண் படைகள்னு சொல்லலாம். ஸோ கிங்ஷி ஹுவாங்னு சொல்லக்கூடிய பேரரசரை பாதுகாக்கிறதுக்காக ஆயிரக்கணக்கான மனித அளவிலான மண் படைகள் எல்லாம் உருவாக்கப்பட்டிருக்கு. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே அழகா செதுக்கப்பட்டிருக்கு. ஏன்னா அதுக்கப்புறமா இந்த மண் படைகள் எல்லாமே புதைக்கப்பட்டிருக்கு. ஏன்னா இந்த கிங்ஷி ஹுவான் அவர்களை பாதுகாக்கிறதுக்காக, அதாவது மரணத்துக்கு அப்புறமா இருக்கக்கூடிய உலகத்துல பாதுகாக்கிறதுக்காகத்தான் எட்டாயிரத்துக்கு மேற்பட்ட படை வீரர்களை உருவாக்கி இருக்காங்க. ஸோ இது எல்லாமே மண்படைகள். இது ஒவ்வொன்றுமே புதைக்கப்பட்டுச்சு. ஸோ இந்த மண்படை வீரர்கள் ஒவ்வொருத்தரையுமே எடுத்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருமே ஒருத்தரை விட்டு ஒருத்தர் ரொம்பவுமே டிஃப்ரெண்ட்டாக இருப்பாங்க. ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு விதமான முகம், உருவம் இதெல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கும். இதெல்லாம் யாராலையுமே கற்பனை செய்ய முடியாத அளவுக்கு ரொம்பவுமே அதிசயமான விஷயம்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த கிங் வம்சத்தினர் தான் மிகப்பெரிய சுவரான the great wall of சைனாவை கட்ட தொடங்கினவங்கன்னு சொல்லலாம். ஸோ அதுக்கப்புறமா அவங்கள தொடர்ந்து வந்த வம்சங்களும் பார்த்தீங்கன்னா இந்த வேலையை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வந்திருக்கு. இன்னைக்கு அந்த சுவர் பார்த்தீங்கன்னா உலகத்தோட மிகப்பெரிய பாரம்பரிய நினைவு சின்னமா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த கின் வம்சம் பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே சின்ன காலம் மட்டுமே இருந்தாலுமே மற்ற வம்சங்களுக்கு மைய ஆட்சி, சட்டம், ஒழுங்கு இந்த மாதிரியான அடிப்படையெல்லாம் உருவாக்கி தந்துச்சுன்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா வந்த எல்லா வம்சங்களுமே இதுல இருந்து தான் நிறைய விஷயங்களை கற்றுக்கொள்றாங்க. கின் வம்சம் ஆட்சி ரீதியா ரொம்பவுமே சக்தி வாய்ந்ததா இருந்திருக்கு. அதே மாதிரி இந்த கின் வம்சத்துல பாத்தீங்கன்னா சட்டங்கள் எல்லாம் ரொம்பவுமே கடுமையா இருந்திருக்கு. வரிகள் எல்லாம் அதிகமா இருந்திருக்கு. மக்கள் பணியாளர்கள் பலரை கட்டாயமா வேலை செய்ய வச்சாங்க. இதனாலே மக்கள் ரொம்பவுமே சிரமப்பட்டு தான் இருந்தாங்கன்னு சொல்லப்படுது. அதுக்கப்புறமா இறுதியா கிங்ஷி ஹுவாங்னு சொல்லக்கூடிய அரசர் இறந்ததுக்கு அப்புறமா மக்களோட குரல் எழும்புது, போராட்டங்கள் எல்லாம் தொடங்குது. இதனால இந்த கின் வம்சம் பாத்தீங்கன்னா கிறிஸ்துக்கு முன் இருநூத்தி ஏழுல வீழ்ந்து போகுதுன்னு சொல்லலாம். சின்ன காலம் இருந்தாலுமே இந்த வம்சத்தோட பரம்பரை, சாதனைகள், சீரமைப்புகள் இன்னைக்கு வர காட்டியுமே ஹிஸ்டரியில ஒரு நினைவு சின்னமா இருக்குது. ஸோ இந்த கிங் வம்சத்தோட பவர், ஸ்மார்ட்டான சிஸ்டம், ஐகானிக் லெகசி இது எல்லாமே இன்னைக்கு வர காட்டியுமே சைனா மக்களால் நினைவுக்குட்படுத்தி கொண்டே தான் இருக்குது. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றின்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்த மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காம நம்ம யூடியூப் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.